அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். முரளி என்பவர் இந்த பார்சல் அனுப்பியிருந்தாப்புல. இந்த பதிவு வந்துட்டு நான் வலையை கம்ப்ளீட் பண்ணி பதிவேற்றம் பண்ணிட்டேன். ஸோ வலை எப்படி வந்தது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நரம்பு வலையாக நம்ம வந்து அவருக்கு விற்பனை பண்ணோம். அந்த நரம்பு வலை வந்துட்டு அவர் பயன்படுத்திட்டு என்ன பண்ணியிருக்காரு, அது நூலாக வந்து அவர் மாற்றம் செஞ்சிருந்தாப்புல. மாற்றம் செஞ்சுட்டு ஒரு வலையை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல், உள்ளே எப்படி கட்டணும்னு தெரியாமல் அவர் கொஞ்சம் கட்டி கொஞ்சம் அப்படியே மீன் நல்லா பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் அவருக்கு அது ஒரு குறையாகவே இருந்துதான். ஸோ ஐயா நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன், இதை வந்து நீங்கள் எனக்கு ஒழுங்குபடுத்தி கொடுங்க அப்படின்னாப்புல. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். பார்சல் இதை மாதிரி வந்தது அப்படின்னாக்கா நீங்கள் பிரிக்கும்போது கொஞ்சம் கவனமாக பிரிக்கணும். ஏன்னா நீங்கள் சிசரால் கட் பண்ணும்பொழுது நீங்கள் வேகமாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த வலையை வந்து நீங்கள் கட் பண்ணுற ஒரு சூழல் ஏற்பட்டுடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் அழகாக கட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதிகமாக கொஞ்சம் பெரிய சாக்கில் நீங்கள் வந்து அந்த 25 கிலோ பை சாக்கில் நீங்கள் பேக்கிங் பண்ணிங்க அப்படின்னாக்கா வலை வந்து கொஞ்சம் எடுக்கும் பொழுது கட் பண்ணும் பொழுதுமே அடிப்படாமல் இருக்கும். ஸோ அவர் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு பேக் பண்ணி கொடுத்துருந்தாப்புல. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்கேஸ் பேக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒன்று பாக்ஸில் பண்ணுங்கள், அப்படின்னா நீங்கள் சாக்கிலே பண்ணலாம். பாக்ஸில் பண்ணோம் அப்படின்னாக்கா வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கொரியர் சார்ஜ் வந்து கூட வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த 25 கிலோ அரிசி பையை வந்து திருப்பிட்டு நீங்கள் பேக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த வலை தான். இதில் இருக்கக்கூடிய வெள்ளடிலாம் நம்ம மேக் பண்ணது தான் ஃபுல்லாகவே. ரிங்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க வந்து ரிங்கு மாற்றிருக்காங்க, வலையெல்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா நம்மளாம் வலையெல்லாம் ரிங்கில் போட மாட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த வலையை வந்து நம்ம சில மாற்றங்கள் வந்து செய்திருக்கோம். ஆனால் ஈயம் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது வந்து ஒரு 3-4 வருடங்களுக்கு மேலே இருக்கும். வெயிட்டுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம அப்போ கொடுக்கும்போதே 4.5 கிலோவுக்கு மேலே தான் இருந்தது வலை. பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி தான் இந்த வலை இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். வலையை வந்துட்டு அப்படியே டோட்டலாக வந்து அழகுபடுத்த போகிறோம். வெள்ளடி பார்த்துங்க. இது வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்த வெள்ளடி தான், பார்த்தாலுமே தெரியும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம 3 பேட்ச் போடுறது வழக்கம். எப்பயுமே இந்த மாதிரி தான் நம்ம வெள்ளடி மேக் பண்ணுறது. கவுரு பார்த்தீங்கன்னாக்கா ஈயத்தோட இணையுது பாருங்கள். ஏன்னா நீங்கள் கண்டினியூட்டியாக வாட்ச் வலை வந்துட்டு வீசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா ஈயம் வந்து தேய்மானம் ஆகும். ஈயம் தேய்மானம் ஆச்சு அப்படின்னாக்கா நீங்கள் சுற்று கவுரு கொடுக்குறோம் இல்லையா, அந்த கயிறு வந்து கொஞ்சம் இணைய ஆரம்பிக்கும். ஈயம் வந்து இணைஞ்சிது அப்படின்னா ஒரு கவுரோட ஒரு கயிறு ஒட்டுச்சு அப்படின்னா வலை வந்து நீங்கள் விசிறும் பொழுது ஈயம் வந்து ஓடாது, இந்தாண்ட பக்கமும் அந்த பக்கமும் ஓடாது. அப்படி ஓடலை அப்படின்ன பட்சம் வலை வந்து சரியாக விரியாது. ஆனால் ஈயம் வந்துட்டு வேகமாக நீங்கள் விசிறும்பொழுது ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் ஓடணும். ஸோ அந்த மாதிரி ஓடினா தான் வலை வந்து நீங்கள் எப்படி தூக்கி போட்டாலும் ஓடி போய் வலை வந்து வட்டமாக விழுறதுக்கு வாய்ப்பாக அமையும். ஸோ அது மாதிரி நிறைய இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சுத்துக்கவர் வந்து கொஞ்சம் பெருசாக போடாமல் திட்டமாக போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வலை வந்து நல்லா தூரமாக ஓடி போய் விழுறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது வலை வந்து கயிறோட அணையாமல் ஓடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டி போடுவாங்க, ஈயத்தை வந்து தட்டி போடுற பழக்கம்லாம் உண்டு, வழக்கமாக பண்ணுவாங்க. இந்த கடல் வாட்டுறவங்களாம் வந்து ஈயத்தை தட்டி அந்த ஹோல்ஸை வந்து பெருசு பண்ணி போடக்கூடிய ஒரு வாய்ப்புமே உண்டு, பார்த்தா தெரியும் நீங்கள். அது மாதிரி கை கவர்லாம் வந்துட்டு ரெடிமேடான கயிறு போடும்போதுமே முறுக்கல் ஏற்படும். அது வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம பாரம்பரியமாக பண்ணுறவங்களாம் பார்த்திங்கன்னா கை கவர்லாம் வந்து முறுக்கி தான் போடுறது வழக்கம். கை கவர்லாம் முறுக்கி போட்டுட்டீங்க அப்படிங்க குறைஞ்சது 5லேருந்து 6 வருடங்கள் கூடவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி கிடக்கும். அதுக்கப்புறம் வலையை நீங்கள் பழுது பண்ணும்போது, பழுது நீக்கம் பண்ணும்பொழுது அதை புதுசாக நீங்கள் மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அப்படியே கண்ணா பின்னான்னு இருக்குது பாருங்கள். அதுமாதிரி உள்கயிறில் வந்து உள்ளே வந்து பெரிய பெரிய கயிறுலாம் கொடுத்துருக்கும் பொழுது அது என்ன ஆகிடும்னா வலை வந்து சரியாக விரியாது. அந்த உள்கயிறில் நீங்கள் போடக்கூடிய முடிச்சு வந்து அந்த வலையில் போய் நிற்கும். ஸோ இந்த மாதிரியான இடர்பாடுகள்லாம் வந்து அதில் நடக்கும். அதையுமே நீங்கள் சரி செய்துக்குங்க. பேட்ச் வந்து ஒரு 6 பேட்ச்சு கொடுத்தாரு. ஆனால் 6 பேட்சில் பார்த்தீங்கன்னா கடைசி பேட்ச் அப்படியே எல்லா வலையும் மொத்தமாக சேர்த்து ஒரு வலையில் ஏற்றி அந்த ரிங்கில் ஏற்றி வச்சுருக்காங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அங்கே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வெள்ளடி போட்டு இல்லை அதில் வந்து தனித்தனியாக டிவைட் பண்ணி ஏற்றணும். ஸோ அது மாதிரி நிறைய பேர் பண்ணிடுறீங்க. இப்போ அப்படியே அந்த இடம் பூரா கொத்தாக ஏற்றி வைக்கிறாங்க. இதை பாருங்க, இந்த மாதிரி வந்து கொத்தாக நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அந்த வலையை ஒரு அன்ஈஸியாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை பாருங்க, இந்த ரிங்கில் வந்து நீங்கள் வெள்ளடியில் அப்புறம் நீங்கள் வலையை ஏற்றணும். டேரெக்டாக வலையை வந்து ரிங்கில் ஏற்றுறது வந்து அவாய்ட் பண்ணிங்க. ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி தப்பாக பண்ணுறீங்க. அது வந்து ஒரு நீட்னஸாக இருக்காது. வலை வந்து ஓரளவுக்கு நீட்னஸாக இருக்காது. இப்போ நம்ம போட்டுக்கிற ரிங்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த ரிங்கிலேருந்து ஒரு வெள்ளடி வரணும். அந்த வெள்ளடியிலேருந்து நீங்கள் அதை மேக் பண்ணால் தான் வலை வந்து பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா எல்லா வலையும் தூக்கிட்டு வந்து நீங்கள் ரிங்கில் ஏற்றிட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஒரே மொத்தமாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கங்க. ஸோ புதுசாக வலை பின்னுறாங்க இல்லையா, கொஞ்சம் ஆர்வத்தில் பின்னக்கூடிய நண்பர்கள் அவங்களாம் என்ன பண்ணுங்க, கற்றுக்கூடிய மாணவர்கள்லாம் ஸோ அதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. அது வந்து இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது வலையை வந்து நம்ம மாற்றியாச்சு. எப்படி மாற்றிருக்கோன்றதுமே நீங்கள் பார்த்தா தெரியும். அழகாக கீழ் கவர் மாற்றியாச்சு. இதில் நம்ம இந்த அழுக்காக இருக்குது அப்படின்றதுனால நம்ம சாயமும் துவைக்கலாம் கீழே. பட் நம்ம அதில் சாயெல்லாம் துவைக்கல. நம்ம பேட்ச் அழகாக அந்த பேட்சில் நம்ம உள்கயிறு மாற்றியாச்சு. வலையை வந்து ஒழுங்கு பண்ணியாச்சு. இப்போ இது பண்ணுறதுக்கே வந்து குறைஞ்சது 1.5 நாளுக்கு மேலே 2 நாள் ஆகிடும். காரணம் என்னென்னா, கீழே இருக்கிற ஈயத்தெல்லாம் உருவிட்டு அந்த கவர் உருவிட்டு நீங்கள் கவர் கவுக்கிறதுக்கே 2-3 நாள், 2.5 மணி நேரம், 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஸோ உள்கயிறுலாம் நீட்னஸாக கட்டியாச்சு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் பேட்ச் வந்து அவர் கொடுக்கல. இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட் பேட்ச் வந்து நம்மக்கிட்ட இருக்க வலையை வச்சு நம்ம மேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள் அழகாக. ஸோ இது மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக போட்டிங்கன்னா வலை வந்து அழகாக இருக்கும். நீங்கள் வீசும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு இடையூறுமே வராமல் நீங்கள் அழகாக தூக்கி வீசலாம். வலையுமே அழகாக உடஞ்சி விழும். ஸோ இந்த மாதிரி உள்கயிறு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தான் முறுக்கு ஏற்படாமல் வலை எப்பயுமே இது பாருங்கள், வலையோடைய முறுக்கு கயிறு பாருங்கள், ஒரு கயிறோட ஒரு கயிறு இணையாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இணையக்கூடாது, இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கணும். இணைஞ்சிடுச்சு அப்படின்னா, கயிறு இணைஞ்சிடுச்சு அப்படின்னா வலை விசிறும் போது விரியாது. ஸோ இதுவுமே கொஞ்சம் பேருக்கு தெரியாது. அது மாதிரி கீழ் கயிறு பாருங்கள். இப்போ அந்த மணிக்கு இந்த மாதிரி கயிறு போட்டோம்னா வழவழப்பு தன்மையில் வலை வந்து தூக்கி விசிறும்போது நல்லா பெருசாக வட்டமாக விழும், வலை வந்து ஓடும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த அழகு உங்களுக்கு தெரியும். அவருக்கு வலையை நம்ம டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு. அவர் வலையுமே வாங்கி பார்த்துட்டாப்புல நல்லா இருக்குன்ற ஃபீட்பேக்கும் கொடுத்துட்டாரு. இன்னொரு வலை வந்து ஆர்டர் கொடுத்துருக்காரு புது வலையாகவே. ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நான் இதோட பதிவும் கொடுத்துட்டேன் ஒரு வீடியோவில், வலை முடிச்சுட்டு நூல் வலையை பற்றி காட்டிட்டேன். ஆனால் நான் அது எப்படி வந்தது, ஸோ அதோடைய பார்சல் பிரிக்கிறதை நான் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கல. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரிய வந்துடும் எப்படி இருக்குன்ட்டு. வலையை பாருங்கள், அழகாக இருக்கும் பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு நீட்னஸாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு குப்பையாக இருந்தாலும் அதை அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சோம்னா அதை கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நம்ம அதுக்கான வேலைப்பாடுகளை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ இந்த விஷயத்த உங்களுடைய பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை அழகுபடுத்தக்கூடிய பொறுமை வந்து உங்களுக்கு மனசுக்கு வரணும். அந்த பொறுமையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைப்பாடுக்கு சில போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். நிறைய பேர் வந்து அவசரப்படுறாங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்துட்டு அவசரப்படுறத வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் நிதானமாக மூவ் பண்ணுங்கள். பொறுமை வந்து ரொம்ப வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். யாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா எடுத்தம் கவுத்தன்ற செயல்பாடுகளில் இறங்காதீங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட வரக்கூடிய ரிப்பேர் ஒர்க்கில் நிறைய பேர் கேட்டீங்க, ஐயா இவ்வளோ இதாக இருக்குது எப்படி பண்ணுறீங்களாம் கேட்பாங்க. அது வந்து நம்ம அந்த தொழில் மீது வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பற்று தான். ஸோ எந்த வலை ரொம்ப சிக்கலாக வந்தாலும் சரி, டேமேஜாக வந்தாலும் சரி, அதை அழகுபடுத்தி மாற்றி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு அழகாக இருக்கும், உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். ஸோ அதுதான், அதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்திங்க. வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.